ஹாய் வாங்க, நம்ம வீட்டில் புதினா போட்டிருக்கிற புதினா கட் பண்ணலாம்.
பண்ணலாம். இன்னைக்கு நிறையா புதினா வந்திருக்கு பாருங்க.
புதினா கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சாறு அஞ்சாறு குச்சி வந்து நட்டு வச்சேன். கடையில் ஒரு கத்தை கீரை வாங்கி அது தனம் நல்லா கட்டியாக இருக்கிறதான்ட்டு நட்டு வச்சேன். ஒரு சின்ன தொட்டில் தான் நட்டு வச்சேன். எத்தனை புதினா கிடச்சி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டை அவசரத்துக்கு வந்து நம்ம கடைக்கு போக தேவையில்லை புதினா வேணும்னு. நம்ம எப்போவுமே நம்ம செடியில் இருக்குது. ரெண்டு கிள்ளி அரிசி பருப்புக்கு போட்டுக்கலாம், தக்காளி சாப்பாடுக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து ஜூஸ் வச்சு குடிச்சிக்கலாம். நல்லா நிறையா வந்து புதினா வந்திருக்கு பாருங்க. அப்புறம் இந்த வெள்ளை பொன்னாங்கண்ணி, இது சிவப்பு பொன்னாங்க பொன்னாங்கண்ணி, இது பச்சை மிளகாய் எவ்வளோ கிடச்சிச்சு, இது கொஞ்சம் பூ கிடச்சிச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா வச்சு வந்து வீட்டில் வச்சாலே போதுங்க. சின்ன தொட்டில் கூட வச்சு வைக்கலாம். வச்சுச்சோன்னா நிறையா புதினா கிடைக்கும் நம்மளுக்கு.